தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு யார் காரணம் அப்படின்ற வகையில தவெகவை சேர்ந்தவங்க திமுகவை எதிர்த்தும், திமுகவை சார்ந்தவங்க தவெகவை எதிர்த்தும், இதுல ரெண்டுமே சாராதவங்க பொதுவா தங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இப்படி இருக்க சூழல்ல நடிகர் சத்யராஜ் வந்து கோபமா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அதாவது கரூர்ல இறந்த மக்களுக்கு என்னோட இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேன், தப்பா இருந்தா திருத்திக்கோ, சின்ன தப்பா இருந்தா திருத்திக்கோ, இனிமேல் இது மாதிரி நடக்காம பாத்துக்கோ அப்படின்னு கடைசியா சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா அதிருப்தியா அந்த வீடியோல வந்து பேசியிருப்பாரு. இதுக்கப்புறம் சத்யராஜோட மகளும் கூட ஒரு வீடியோ ஒன்ன வெளியிட்டு இது மாதிரியான கூட்ட நெரிசலான பிரச்சார கூட்டங்கள்ல மக்கள் வந்து தங்களோட உடல்நிலையை சரியா கவனிச்சுக்க என்னென்ன வழிமுறைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு கடைசியா தங்களோட கட்சி ஆளுங்களை பார்த்து தலைவன் வந்து பயப்படக்கூடாது, அப்படி பயப்படுறவங்க தலைவனே கிடையாது அப்படின்னு விஜயை வந்து சீண்டி இருந்தாங்க. இப்படி சத்யராஜும் சத்யராஜோட மகள் அவர்களும் விஜய்க்கு எதிராக தங்களோட கருத்துக்களை வந்து முன்வைக்கும் போது நடிகர் சத்யராஜோட மகனான சிபி சத்யராஜ் செஞ்ச விஷயமானது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது குசி படமானது ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலைமையில இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு சீனை வந்து சிபி சத்யராஜ் தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ்ல வந்து வச்சிருந்தாரு. இப்படி நாற்பத்தி ஓரு உயிர்கள் அநியாயமா பலியாகி இந்த சூழல்ல எல்லோருமே ஒரு மன விரக்தியில ஒரு அதிருப்தியில இருக்கக்கூடிய நிலைமையில குசியோட ரீ ரிலீஸுக்கு சிபி சத்யராஜ் தன்னோட ஆதரவை வந்து தெரிவிச்சிருந்தாரு. குறிப்பா அவர் வச்ச இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து என்ன மட்டும் இல்ல என்னோட இமேஜை கூட யாராலையும் உடைக்க முடியாது அப்படின்னு விஜய் சொன்ன அந்த டயலாக்க எதுக்காக வச்சாரு அப்படின்னு கூட தெரியல. எப்படி நடிகர் சத்யராஜும் மற்றும் அவரது மகளும் விஜய்க்கு எதிராக தங்களோட கருத்துக்களை வந்து முன்வைக்கும் போது சிபி சத்யராஜோட செயலானது வித்தியாசமா இருப்பதா கவனம் பெற்றிருக்கு.